ஹாய் மக்களே, welcome to Bait and Wait channel. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு ஆன்லைனில் வந்து ஒரு Trap ஆர்டர் பண்ணியிருந்தோம், Umbrella trap. So இதை யூஸ் பண்ணி தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். ஸோ இதில் நம்ம ஃபீட் வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இதில் இந்த ஓட்ட வழியாக மீன் வரும். ஸோ இதை பயன்படுத்தி நாம் மீனை பிடிக்க போகிறோம். வாங்க எப்படி பிடிக்கிறது பார்க்கலாம். கொடை மட்டும் இருக்கும், தெரியுதா? அவ்வளோதான். இதுதான் Umbrella trap. So இதை யூஸ் பண்ணி தான் மீன் பிடிக்க போகிறோம். இதுவே நடுவில் மீன் போயிட்டு உள்ளே மாட்டிக்கும். ஸோ இங்கே நம்ம வந்து ஃபீட் வைக்கணும். இதுக்கான நம்ம சாப்பாடு வச்சிட்டோம்னா மீன் கிடச்சிரும்.
போட்டு வெயிட் பண்ணு.
மகளே, இதில் வந்து நம்ம கட்டிட்டு இதில் தான் ஃபீட் போட போகிறோம்.
போட்டு வீடியோ
ஸோ இதை மீனுக்கு இதை போட்டுடலாம்.
அது போட்டுலாம் உடனே எடுக்க மாட்டாங்க.
மீனுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, கோழி குடல் எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதை போடலாம். இது இல்லாமல் மாவும் கொஞ்சம் போட்டுக்கலாம், மைதா மாவும். ஸோ அடுத்து நம்ம மைதா மாவு இதெல்லாம் முட்டை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாவு கொஞ்சம் போடலாம். அப்போ தான் மீன் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். இங்கே எடு, இதில் க்ளோஸ்அப்பில் வந்து எடு.
ஆ, அந்த மாதிரி மேலே போட்டு.
ஸோ அவ்வளோதான். நம்ம இது என்ன பண்ண போகிறோம்னா, தண்ணிக்குள்ளே போய் வைக்க போகிறோம். தெரியுதா? ஸோ நம்ம ஒரு 2 மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ மதியம் பார்த்தா ஒரு 3 மணிக்கு வச்சுருக்கோம். ஒரு 5 மணிக்கு மேலே எடுத்து பார்க்கலாம். இதில் கட்டி வச்சிருக்கலாம். இது மீன் மாட்டிச்சுன்னா அங்கேயும் ஓடும். அதனால நம்ம இதில் கட்டி வைப்போம். உங்களுக்கு தெரியுதுங்களா, அந்த இடத்துல நிறையா மீன் மேயிற மாதிரி இருக்குங்களா? இந்த இடத்துல நாங்கள் கொடை உள்ளே வச்சுருக்கோம். 1 ஹவர் ஆயிடுச்சு. இன்னொரு 1 ஹவர் வெயிட் பண்ணலாம். ஏன்னா மீன் நிறையா இருந்தால் தான் எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
2 hours later.
மக்களே, நம்ம Trap போட்டு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. போயிட்டு நம்ம பார்க்கலாம் மீன் கிடச்சிருக்கான்னு. வாங்க.
எதையோ பிடிச்சி இழுக்கிறான். என்னதை இழுக்கிறான்னு தெரியல. இழுக்கிறோம் இழுக்கிறோம் இழுத்து கொண்டே இருக்கிறோம்.
எல்லாம் சின்ன மீனாக இருக்குடா.
அப்ப எங்களுக்கு தான், எங்களுக்கு தான்.
எல்லாம் சின்ன மீன், கெளுத்தி தான் எல்லாம். எஸ், கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு. ஆனால் எல்லாம் சின்ன சைஸாக இருக்குது. தெரியுதா? வாங்க இப்போ வெளில போய் கொட்டி காட்டுறேன்.
போட்டு பக்கத்துல ஆன்டி ஊட்.
ஏய் கத்தாதீங்க. எவ்வளோ மீன் கிடச்சிருக்கு பாருங்க. குட்டி மீன் நிறையா இருக்குது. ஸ்லேப்பி ஒரு சைஸாக ஒரு 4-5 ஸ்லேப்பி மாட்டிருக்கு.
என்ன பாம்பளம் மாட்டி இருக்கு? குழாம் பாம்பளம்.
அது வந்து கோழி குடல்.
கோழி கடல் குடல் குடல் குடல். பாருங்க, உசுரோட தான் இருக்குது. அம்மா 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 அம்மான்னு கத்துது.
ட்ராப் ஓரளவுக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பட் ஆனால் பெரிய மீன் எதுவும் மாட்டல. ஸோ அடுத்த டைம் நம்ம வந்து பெரிய மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய் மக்களே.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. பாய் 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 மக்கள், பாய் மக்களே, எல்லாம் கத்துங்க. பாய் மக்களே, பாய் மக்களே. ஆ.